ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்சர்வ் பண்ணால் உங்களுக்கே தெரியும்னே சொல்லலாம். ஏன்னா இந்த சுடர் வந்துட்டு சுடரை வந்துட்டு malli கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி அண்ட் மனோகரும் நிறைய நோட் பண்ணதான் செய்கிறாங்க. என்னதான் அவங்க நோட் பண்ணாலும் அவங்க வாயிலேயே வந்துட்டு சுடர்கிட்ட நான் இதுதான் பண்ண போறேன்னு சொல்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அந்த ஃபோன் வைப்ரேட் ஆகிறது சரி, நிறைய விஷயங்கள் சரி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனோகரும் அப்படி பார்த்தீங்கன்னா malli வந்து டாக்டர்கிட்ட போயிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க ஸ்பீக்கரில் அவங்க வீட்டிலேயே உட்காந்துட்டு ஸ்பீக்கரில் போட்டு கேட்கறது, அவரே வந்துட்டு கண்டிப்பாக அது சுடர் அது வந்து ரேணுகா கிடையாது சுடர் தான் சொல்லிட்டு டவுட் பண்ணிட்டு இருக்க டயத்தில் எதுக்கு வந்து ஸ்பீக்கரில் போடணும், அதுவும் வெளியில போய் பேசலாம்ல அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நல்லா நம்மளுக்கே தோணுது. என்னதான் எமர்ஜென்சி இருந்தாலும் அந்த ஒரு நொடி வந்துட்டு அவங்க மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஹிண்டா தெரிஞ்சிருது. ஸோ அவங்க வாயிலிருந்தே அவங்க இதான் பிளான் பண்ண போறோம்னு தெரிஞ்சிட்ட சுடர் தான் இப்போ வந்து ரகுக்கு கால் பண்ணி கால் பண்ணி எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க அவங்கள கண்டுபிடிக்கிறாங்களா இல்லை அவங்க வந்து இவங்களோட விஷயங்கள் நிறைய வந்து கண்டுபிடிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இந்த சுடர் தான் வந்து malli அண்ட் மனோகரோட மூவை ஒரு ஒரு மூவையும் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ அதனாலே இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணால் நல்லா இருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சுடரை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சீக்கிரமாக சிக்கிற ஆள் கிடையாது, பயங்கர வந்து கில்லாடியாக இருக்காங்க இந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரூம்ல வந்து சிசிடிவி கேமரா வச்சா மட்டும்தான் இதெல்லாமே பாசிபிலிட்டி. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோன் வந்து முதல் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த ஃபோன் வைப்ரேட் ஆக தெரிஞ்சுதான் இன்னொரு ஃபோன் வந்து அவர் ரகு கிட்ட சொல்லி அது ஒரு நாக்கோட அவங்க வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லி தான் அப்பப்போ வந்து அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி அலமாரியில மேலே போட்டு வச்சிருக்காங்க. அதனாலேயே அவங்களோட பெட்ரூம்ல ஒரு சிசிடிவி கேமரா அவங்களுக்கே தெரியாம வச்சா மட்டும்தான் வந்துட்டு ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கும். அதுவும் அவங்களுக்கு தெரியாம தான் இருக்கணும். அது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேமராவா இருக்கணும், அவங்க வந்து யூகிக்கவே முடியாது இது வந்து கேமரா இருக்கு அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாத மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணா மட்டும்தான் இந்த சுடர் வந்து சிக்குவாங்க. அதுக்கு வந்து அன்னபூர்ணி அம்மாவும் சரி மனோகரும் சரி ரொம்ப உறுதுணையா இருந்தா நல்லா இருக்கும். ஸோ இந்த விஷயத்துலயாவது இன்னி பண்ற விஷயத்துலயாவது ரொம்ப ஜாக்கிரதையா பண்ணா மட்டும்தான் இது எல்லாமே சாத்தியமாகும். மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த கதிரேசன் சொத்தை வந்துட்டு எப்படியாவது மீட்டு கொடுத்துருவாங்க malli. அது மூலியமா கதிரேசனுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். முதலே வந்து இந்த விஜய் கூட தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க பொண்ணை சேர்த்தி வைக்கணும் நிறையவே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனா அது அவங்க பொண்ணே இல்லை அப்படிங்கிறது malli காமிச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னாலே போதும். அவரோட மாப்பிள்ளை தானே, அட்லீஸ்ட் அந்த குழந்தை கடைசி காலத்துல அந்த குழந்தை மாப்பிள்ளை கூட வந்து நல்லபடியா இருந்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் வந்து குடும்பமா சேர்த்திப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அப்படியெல்லாம் நடந்தா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்மளுக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.